ஆத்ம நமஸ்காரம்.
ஆத்ம நமஸ்காரம். ஆத்ம நமஸ்காரம். ஐயா, தீர்மான கூட்டத்தோட கருத்துக்களை இப்போ படிக்கிறேன்.
சரிங்க.
18/9/2024 அன்று புதன்கிழமை காலை 7 மணிக்கு நமது சித்தவித்தை அபியாச அன்னதான அறக்கட்டளை நிலையத்தின் வித்தியார்த்திகள் கூட்டம் நிலைய தலைவர் பிரம்மஸ்ரீ ஜி சரவணன் ஐயா அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. சென்ற மாதம் ஜூலை அண்ட் ஆகஸ்ட் மாதம் தவிர்க்க முடியாத காரணங்களால் கூட்டமும் வரவு செலவு கணக்கும் சமர்ப்பிக்க முடியவில்லை. அதனால் ஜூலை அண்ட் ஆகஸ்ட் 2 மாதத்திற்கான வரவு செலவு கணக்கு இப்போ வாசிக்கிறேன். அதே போல் ஜூலை ஆகஸ்ட் மாதம் நன்கொடை வழங்கிய நல்ல உள்ளங்களோட பேரும் படிக்கிறேன். அந்த 2 மாதமும் நன்கொடை வழங்கிய நல்ல உள்ளங்களுக்கு நமது நிலையத்தின் சார்பாக ஆத்ம நமஸ்காரத்தை தெரிவித்துக் கொள்வோம். அவர்களும் அவர்கள் குடும்பமும் அப்பாவின் அருளால் எல்லா வளமும் நலமும் பெற்று பெருவாழ்வு வாழ பிரார்த்திப்போம். நமது நிலையத்திற்கென முதல்ல வரவு செலவு கணக்கு படிச்சிடுறேன். ஜூலை ஆகஸ்ட் இது. ஜூலை மாதம் மொத்த செலவு 42,243 ரூபா. ஜூலை மாதம் அந்த செலவு வேணும்னா இந்த நோட்டில் எடுத்து பார்த்துக்கங்க என்னென்ன செலவு அப்படின்ட்டு. வரவு வந்தது பிரம்மஸ்ரீ will Vijayan Chennai 1000 ரூபாய். சீனிவாசன் அண்ட் ஃபேமிலி USA அமெரிக்காவிலிருந்து ராஜாபாபு ஐயா மூலமாக வந்தது 3750 ரூபாய். இந்த பால் கொடுக்குறோம் இல்லையா, மாதம் மாதம் பால் கொடுக்கறதுக்குன்னு அவங்க பணம் அனுப்புகிறாங்க அமெரிக்காவிலிருந்து. அதுக்கான பணம் 3750 ரூபா. அப்புறம் ஜோதி சென்னை 2000 ரூபாய் நன்கொடை கொடுத்தாங்க. MKN industries Chennai ஐயாவோட மூத்த பையன் அவர் வந்து 15,000 ரூபாய். சக்திவேல் துபாயிலேருந்து 2200 ரூபா கொடுத்துருக்காரு. முரளிதரன் பெங்களூர்லேருந்து 5000 ரூபா.
சிவவடிவேல் கடலாடி 40 ரூபா. பூங்கோதை செல்வராஜ் ஈரோடு 1000 ரூபா. ராணி ராஜேஷ் ஈரோடு 650 ரூபா. மதன்குமார் விழுப்புரம் 500 ரூபா. கிருஷ்ணமூர்த்தி ஒசூர் 500 ரூபா. மாணிக்கம் சென்னை 1500 ரூபா. சூடப்பா ஒசூர் 300 ரூபா. ரவிச்சந்திரன் விழுப்புரம் 2000 ரூபா. இங்கே நம்ம பக்கத்தில் இந்த சக்கரை கிழங்கு நிலப்பனை விற்பார் ஒருத்தர், அவர் வந்து ஒரு 500 ரூபா கொடுத்தாரு. மறுபடியும் will Vijayan again மறுபடியும் 1001 ரூபா கொடுத்துருக்காரு. தினேஷ் எம் 500 ரூபா. ஸோ மொத்தமாக வந்து ஜெயபால் ஐயா வந்து 1000 ரூபாய் கொடுத்துருக்காரு. ஜெயபால் ஐயா 1000 ரூபாய் கொடுத்துருக்காங்க. தனலட்சுமின்றவங்க 140 ரூபா பின்னாடி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வெங்கடேஷ் சாந்தி ஹரிஸ் பெங்களூர்லேருந்து 4 சிப்பம் அரிசி வந்து அவங்க எடுத்து கொடுத்தாங்க. இது போன மாதம் வந்த வரவு. மொத்த வரவு வந்து 32 பற்றாக்குறையில் வந்து வரவு வந்து செலவு வந்து 42,243 ரூபா. அதில் 3662 ரூபா வரவுல ஷார்ட்டேஜ் இருந்தது. அந்த பணத்தை வந்து ஐயா நன்கொடையாக கொடுத்துருக்காரு, 3662 ரூபா. ஆக மொத்தம் இந்த பணத்தை சேர்த்தும் போது செலவும் வரவும் சமன் செய்யப்பட்டது. 42,243 ரூபா சமன் செய்யப்பட்டது. இது ஜூலை மாதத்தான கணக்கு. ஆகஸ்ட் மாதத்திற்கான கணக்கு மொத்த செலவு 48,725 ரூபா. அதில் நன்கொடை வழங்கிய நல்ல உள்ளங்கள் வந்து சியாமலா மலேசியா 4000 ரூபா ஃபஸ்ட்டு டைம் கொடுத்தாங்க. அப்புறம் ரெண்டாவது டைம் 6000 ரூபாய் கொடுத்தாங்க. ஆக மொத்தம் 10,000 ரூபாய் கொடுத்தாங்க. இவங்க கொடுத்தது வந்து உங்களுக்கு நிறைய பேருக்கு இதோட இது தெரியாது, சாராம்சம் தெரியாது. அவங்களே மலேசியாவிலேருந்து நேராக இங்கே வந்தாங்க. போன மாதம் 8ஆம் தேதி, பௌர்ணமிக்கு இல்லை, 8ஆம் தேதி வந்து நான், ஐயா, சுரேஷ், சீசர், இன்னும் ஒருத்தர் யாரோ வந்திருந்தார். இங்கே சமையல் செஞ்சு ஆட்டோவில் எடுத்துகிட்டு போயிட்டு வழியில் இருக்கக்கூடிய சன்னியாசிகளுக்கெல்லாம் அந்த அம்மாவே தானம் பண்ணிட்டு போனாங்க. அந்த செலவுக்கு தான் இந்த பணம் கொடுத்தாங்க. சரிங்களா? மகேஸ்வரி அங்கமுத்து 1000 ரூபாய். பூங்கோதை செல்வராஜ் 2000 ரூபாய் ஈரோடுல இருந்து. சரவணன் சங்கரி 500 ரூபாய். ராஜ வேலாயுதம் சென்னை 2000 ரூபாய். ரமேஷ் லக்ஷ்மி USA 4000 ரூபாய். இந்த பால் கொடுக்கறதுக்கு அந்த வந்தது.
அப்புறம் மாணிக்கம் ஐயா வந்து 1500 ரூபாய். பிரம்மஸ்ரீ மாணிக்கம் ஐயா வந்து 1500. மகேஷ் தூத்துக்குடி 500 ரூபாய். முரளிதரன் பெங்களூர் 5000 ரூபாய். இவரோட பையன் என்கேஎன் இண்டஸ்ட்ரீஸ் 15,000 ரூபாய். சக்திவேல் துபாய் 2200 ரூபாய். ஜெய்பால் ஐயா சென்னை, பிரம்மஸ்ரீ ஜெய்பால் 1000 ரூபாய். அகைன் அந்த வெங்கடேஷ், சாந்தி, ஹரிஸ் பெங்களூர்லேருந்து 4 சிப்பா அரிசி போன மாதம் எடுத்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த வரவு வந்து 44,700 ரூபாய். செலவு 48,725 ரூபாய். பற்றாக்குறை 4025 ரூபாய். அந்த 4025 ரூபாய் சரவணன் ஐயா நன்கொடையாக போட்டார். அப்போது வரவும் செலவும் சமன் செய்யப்பட்டது. சரியா? இதில் யாருக்காச்சும் வரவு செலவில் டவுட் இருக்கா, இல்லை யார் பேராச்சும் விடுபட்டிருக்கா, நீங்கள் யாராச்சும் கொடுத்துருந்தா சொல்லுங்கள், நான் சரி பண்ணிக்கிறேன். இப்போது தீர்மானம் படிச்சிடுறேன். அந்த நன்கொடை வழங்கிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நிலையத்தின் சார்பாக ஆத்ம நமஸ்காரத்தையும் அப்பாவின் திருவருளால் அவர்கள் குடும்பம் வளமும் நலமும் பெற்று வாழ வாழ்த்துகின்றோம்.